மரியே வாழ்க. எல்லாருக்கும் கை இருக்குல்ல, அதான பார்த்தேன். எல்லாம் எங்களுக்கு நிறைவா இருக்குது, போதுமான சொத்து இருக்கு, போதுமான அன்பு கிடைக்குது, போதுமான மக்கள் இருக்கிறார்கள், எனக்கு நல்ல வேலை இருக்கிறது, நிறைய பணம் கிடைக்கிறது, நல்ல வயல்வெளிகள் இருக்குது, எனக்கு எந்த குறையுமே இல்லை. கை தூக்குங்க பார்க்கலாம். ஒரு அம்மா கையை தூக்கிட்டு கீழே போட்டுக்கிட்டாங்க, எங்க கேள்வி கேட்டிருக்கோன்னு. Very good. யாரோ ஒரு அம்மா கையாட்டுறாங்க பின்னாடி, அவங்க சிஎம்சில ஒர்க் பண்றேன்னு சொன்னாங்க காலையில. வெரி குட், வாழ்த்துக்கள். சாதாரணமா நம்ம ஆண்டவரை எப்ப தேடுறோம்? நமக்கு துன்பம் இருக்கும் போது, துயரம் வரும்போது, கஷ்டம் வரும்போது, கண்ணீர் வடிக்கும் போது, இல்லைன்னு உதச்சு தள்ளும் போது, வெளியில விரட்டி விடும் போது, வேலை இல்ல, வீடு இல்ல, பணம் இல்ல, சோறு இல்ல, சொத்து இல்ல, எதுவுமே எனக்கு நிறைவா இல்லைங்கும் போது நம்ம கடவுளை தேடி வர்றோம் இல்லைங்களா? தேடி வந்துட்டு நம்ம விண்ணப்பத்தை மட்டும் ஆண்டவருக்கு நான் இது வரைக்கும் கொடுத்திருக்கிறதுல நன்றி சொல்ல மாட்டோம். நம்ம என்ன சொல்லுவோம்? என் மகன் அடிச்சு உழைக்கிறான், என் புருஷன் குடிக்கிறான், என் மகன் ஓடி போயிட்டான், எல்லாரும் என்னை இகழ்ந்து பேசுறாங்க, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, சரியான சம்பளம் கிடைக்கல, அரிசி வாங்க முடியல, பட்டினியா இருக்கிறேன், ஊராரெல்லாம் என்னை தூஞ்சி பேசுறாங்க, இப்படி பல விதமா அடுக்கிக்கிட்டே போற ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் இன்றைக்கு நீங்க எல்லாருமே உடைந்த பாத்திரங்கள் தான். உடைஞ்ச பாத்திரத்தை தூக்கி போட்டுருவோம், நசுங்கி போனதை தூக்கி போட்டுருவோம், பொத்தை இருக்கிற பானையை தூக்கி போட்டுருவோம். ஆனா நான் உங்களை மீண்டும் கட்டி எழுப்புவேன், நான் உங்க வாழ்க்கையை மீண்டும் உருவாக்குவேன் என்று உங்கள்கிட்ட சொல்றதுக்கு தான் இன்னைக்கு உங்களை கூப்பிட்டுருக்கிறாங்க. Praise the Lord. நான் சும்மா விட மாட்டேன். நீங்கள் என் அன்பு, நீங்கள் என் உறவுக்காரர்கள், நீங்கள் என் சொந்தம் பந்தம், நான் உங்களுக்காகத்தான் உயிரை விட்டேன்னு சொன்னதை செய்து காட்டினாரு. மீண்டுமாக நினைப்பூட்டுதல் செய்வதற்காகத்தான் இன்றைய நாளை குறித்து வைத்திருக்கிறார். இங்க வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசுவினுடைய இணையற்ற நாமத்தில் வாழ்த்தி, இந்த மாதிரி உடைந்து போன பாத்திரங்கள் நம்முடைய பைபிள்ல நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அவர்களை எல்லாம் வணையக்கூடிய இயேசு மீண்டுமாக கட்டி எழுப்பி இருக்கிறார், புது வாழ்வை தந்திருக்கிறார்னா அதற்கு அவர்கள் என்ன செய்தார்கள்?
நான் உடைஞ்சு போட்டனேன்னு இல்ல, என்ன செய்தாங்கன்னு உங்களுக்கு சுட்டி காட்டுவதற்காகத்தான் இன்றைய நாளில் உங்களையும் என்னையும் இன்னும் வரப்போகிறவர்களையும் ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார். இன்றைய நாளை குறித்திருக்கிறார். முதல்ல பாருங்க, நம்முடைய சாமுவேலாகம புத்தகத்துல ஒன்னாவது அதிகாரத்துல நாம் படிக்கிறது எலிமெலேக் அண்ணா அவர்களுடைய திருமணம் நடந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியமே இல்லை. அவருடைய சக்காலத்தி கொடி மலடி பொம்பளை, கேவலமா திட்டுவா. இவள் கண்ணீர் சிந்தினாள். வீட்டுல இல்ல, ஆலயம் நாடி ஆண்டவர் முன் அமர்ந்து அவள் அழுது அழுது அழுது, ஆண்டவரே நீர் எனக்கு திருமணம் செய்து வைத்தீர், நீர் வாழ்க, உம்முடைய நாமம் வாழ்க, எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்து உன் பெயரை உயர்வாக செய்ய வேண்டும் என்று கண்ணீரோடு பிதற்றிக் கொண்டிருந்தான். அழுது அழுதுகிட்டு இருந்தான். அவங்கள பார்த்து அந்த ஏலி குரு, கோயிலுக்கு குருவானவர்கள் இருப்பார்கள், வந்து நீ என்ன புடிச்சிருக்கிறியா, என்ன இப்படி பகச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற அப்படின்னு வித்தியாசமா அவளை நினைச்சுக்கிட்டு, நீ எழுந்திருச்சு போய், இப்படி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றார். அப்பொழுது அந்த அண்ணா ஏலி என்ற குருவிடம் சொல்லுகிறார், தலைவரே எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, என்னுடைய சக்காலத்தி என்னை ஏளனமாக பேசி சிரிக்கிறார், எனக்கு அவமானமாக இருக்கிறது. நான் உடைந்து போன உள்ளத்தோடு அந்த ஆண்டவரை நோக்கி கெஞ்சி கேட்டுக்கொண்டிருக்கிறேன், கண்ணீரை வடிக்கிறேன், என்னுடைய கவலையை சொல்லுகிறேன். அவர்தான் என் உடைந்து போன உள்ளத்தை மீண்டும் வணைந்து புதிதாக்க கூடியவர் என்று அவரிடம் முறையிட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். Praise the Lord. Eli அவருடைய அந்த எழுப்புதலை கேட்டார். கட்டாயம் உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும், நீ சமாதானமாய் போ என்று சொன்னார். அடுத்த வருடத்தில் அதே காலத்தில் அழகான ஒரு ஆண் குழந்தை, அவருக்கு சாமுவேல் என்று பெயரிட்டு, நான் ஆண்டவரிடம் கேட்டேன், ஆண்டவர் எனக்கு தந்தார், நான் ஆண்டவருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி கடவுளுக்காக சாமுவேலை ஒப்பு கொடுத்தாள் அந்த அன்னாள். Praise the Lord.
காரணம் என்ன? காரணம் என்ன? கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும். நம்மள எத்தனை பேர் கண்ணீர் வடிச்சு ஜெபிக்கிறோம்? நம்ம கடவுளை குறை சொல்றோம், எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துட்டீங்க, எனக்கு மட்டும் ஏன் கொடுக்கல, என்னைய மட்டும் நான் பாவின்னு நினைச்சியா, நான் என்ன அப்படி தகாததை செஞ்சுட்டேன் அப்படின்னு முறையிட்டு வேண்டுகிறோம். நினைச்சு பாருங்க நம்ம ஜபத்தை எல்லாம். நம்ம கடவுள்கிட்ட வேண்டும் பொழுது முறையிட்டு, அடுத்தவர்களோடு நாம் போட்டி போட்டு ஒப்பிட்டு பார்த்து வேண்டுகிறோம். அதுவல்ல நம்முடைய ஜபம். அப்படிப்பட்ட ஜபம் ஆண்டவர் கேட்பதில்லை. ஆண்டவரே, உன் விருப்பம் போல் எனக்கு கொடு, என்னால இந்த அவமானத்தை தாங்கிக்க முடியல, என்னால இந்த கவலையை பொறுத்துக் கொள்ள முடியல, இந்த துன்பக்களம் இயேசுவை போல இந்த துன்பக்களம் என்னிடம் விட்டு அகல கடவுது என்று நாம் ஆண்டவரிடம் கையேந்தி உள்ளத்தை திறந்து உருக்கமாக ஜெபிக்கும் பொழுது அந்த உடைந்து போன நம்முடைய உள்ளத்தை ஆண்டவர் புதிதாக வனைக்கிறார், புதிய வாழ்வை தருகிறார். Praise the Lord. நம்மை இன்று உங்கள நிறைய பேர் எனக்கு பிள்ளை வரவில்லை, என் மருமகள் சரியாக வளர்த்துவதில்லை, என் மகன் எனக்கு கீழ்ப்படிவதில்லை, என் கணவர்கள் குடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள், அடிக்கிறார்கள் என்று முறையிட வந்திருப்போம். ஆண்டவரிடம் கண்ணீரோடு ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னுடைய உடைந்து போன வாழ்வை பார், நான் உடைந்த பாத்திரமா அங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறேன், நீங்க தான் புதுசா என்னை மாத்தணும். ஏன்னா நம்ம எந்த நிலையில இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒருவர் இயேசுதான். எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒருவர் இந்த உலகத்துல இயேசுதான். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காத இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காத இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே. அதே போலவே பாருங்க, பைபிள்ல நிறைய பேர் இருக்கு உடைந்த பாத்திரங்கள். நான் நீதி தலைவர்கள் புஸ்தகத்துல சாம்சனை பத்தி படிச்சிருப்போம், சிம்சோன்னு சொல்லுவோம்.
அவர் பிறக்கும் பிறப்பதற்கு முன்பாக கடவுள் இப்படி சொல்லுகிறார், உனக்கு கிஃப்டா தான் இந்த சிம்சோன். அவருடைய தலையில சவரக்கத்தி படக்கூடாது, திராட்சை ரசம் மது அருந்தக்கூடாது என்று கட்டளை கொடுத்து இவனுக்கு எல்லா விதமான திறமையை கொடுக்கிறார். பயங்கர ஸ்ட்ரென்த், சிங்கத்து வாயை பிடிச்சு கிழிக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை கொடுக்கிறார். ஆனா இந்த சிம்சோன் தன்னுடைய காதலி தெலீலா பொழுதுனிக்கும் போட்டு, உனக்கு இவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குதே, எங்க இருந்து உனக்கு என்ன செஞ்சா இத இந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் உனக்கு குறையும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. ஏன்னா மத்தவங்க எல்லாம் இவன் போய் போருக்கு போனானாக்கா எல்லாத்தையும் அழிச்சிருவான் ஈஸியா, எந்த வேலைக்கு போனாலும் எல்லாம் வெற்றி தான். இவனை எப்படி ஆச்சு தொலைக்க பாக்குறான். இயேசுவை தொலைக்க கங்கணம் கட்டியது போல இவனை தொலைக்க கங்கணம் கட்டுகிறார்கள். இவன் எப்படியோ இந்த டெலீலா கிட்ட மதி மயங்கி நிறைய நாளுக்கு அப்புறம் என் க தலையில சவர கத்தி போட்டா என்னுடைய இந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் போயிடும், என்னுடைய வல்லமையை நான் இழந்து விடுவேன் என்று சொல்லிட்டான். இத போய் அதை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டான். ஏன்னா ஏதாச்சும் டிப்ஸ் கிடைச்சிருக்கும் அவளுக்கு. அவளுக்கு பல கணவர்கள், அதனால எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி பணம் பெருக்கிட்டா, அன்பை வாங்கிட்டான். அவர்கள் என்ன செய்தார்கள், இந்த சிம்சோனுடைய வல்லமையை அவனை கண்ணை பிடுங்கினாதான் அவனுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்று அவனுடைய இரண்டு கண்களையும் பிடுங்கி விட்டாங்க. கண்ணு ரெண்டையும் பிடுங்கியாச்சுன்னா நீங்க என்ன செய்வீங்க? அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவனுடைய வல்லமை இழந்து போனான், அவனுடைய திறமை இழந்து போனான். இதோட நிறைவு இல்லை. இந்த உடைந்த நிலையில் ஆண்டவருடைய செயலை, அவருடைய சொல்லை நான் கேட்காமல் என்னுடைய ரகசியத்தை சொல்லிவிட்டேன், அதனால்தான் எனக்கு இந்த நிலை, வல்லமை இழந்த நிலை என்று அவன் வருந்தி ஒரு தடவை ரெண்டு பெரிய பெரிய தூணுல வச்சு கட்டி வச்சிருக்கிறான். கடைசி ஆண்டவர்கிட்ட வேண்டாம், வேண்டுதல் தான், எனக்கு இந்த ஒரு முறை மட்டும் ஆண்டவரே, என் கடவுளே, நான் தப்பு செஞ்சுட்டேன், இந்த ஒரு முறை மட்டும் எனக்கு உங்களுடைய வல்லமையை தாங்க. நம்பினான். கடவுள் அந்த வல்லமையை கொடுப்பதற்கு அவனுடைய கண்ணீரை பார்த்தார், உருக்கமான வேண்டுதலை கேட்டார். மீண்டும் வல்லமை அவனுக்கு கிடைக்க பெற அந்த தூணோட இழுத்து அங்க இருந்தவங்க எல்லாரும் அழிஞ்சு போனாங்க. Praise the அந்த தீயவர்கள் அத்தனை பேரும் அழிந்து போனார்கள். அன்பானவர்களே, நாம் உடைந்து போன நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது கடவுள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு வேண்டுதலை எழுப்ப வேண்டும். எல்லாமே இன்றைக்கு வேண்டி வேண்டி பார்த்தேன், கிடைக்கல. என்ன இனிமேட்டுக்கு? ஒரு முறை ஒரு இந்து சகோதரி என்னிடம் வந்தார். சிஸ்டர், நீங்க ஒரு சுரூபம் கொடுத்தீங்க, மிராக்குலஸ் மெடல், அது வச்சு நீங்க தினமும் ஒன்பது முறை மிகவும் இரக்கமுள்ள தாயை செபம் சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா நடக்கும்னு சொன்னீங்க. நான் ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் ஒரு வருடம் இதே போல செஞ்சேன் சிஸ்டர், இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நான் கேட்டது கிடைக்கல அப்படின்னு வருத்தமா கண்ணீரோடு உடைந்து போன நிலையில் வந்து என்னை மீண்டும் சந்தித்து, தஞ்சாவூர்ல தான் சந்தித்து முறையிட்டார். நான் சொன்னேன், ஜெபம் கேட்கப்படாமல் இருக்காது, நிச்சயமாக உங்கள் ஜெபம் கேட்கப்படும். இந்த ஒரு வாரமும் நீங்க செய்யுங்க, ஐம்பத்தி மூணாவது வாரம், இந்த ஒரு வாரமும் நீங்க இத மெடலை வச்சுக்கிட்டு மிகவும் இரக்கமுள்ள தாயை ஜெபம் சொல்லுங்க, நிச்சயமாக நீங்கள் கேட்கக்கூடிய ஜெபம் நீங்கள் கேட்பதற்கு மேலாக நல்லதாக நடக்கும்னு நான் அவங்களுக்கு இயேசுவின் பெயரால் சவால் விட்டேன். பிரியமானவர்களே, நம்ப மாட்டீங்க, நான் சொல்லி அனுப்பி மூன்றாவது நாளே, Praise the Lord, மூன்றாவது நாளே அந்த சகோதரி என்னை தேடி வந்து பெல் அடிச்சாங்க. யார் நான் போய் பார்க்கிறப்ப அப்படியே என் காலை கட்டி பிடிச்சு கதறி அழுதா, நீங்க தான் சேசுன்னா. ஐயோ என்னம்மா இப்படி சொல்ற, நான் ஒரு பாவி, நான் சும்மா ஒரு அருட்சகோதரி, அவருடைய உடைமை, அவருக்காக பணி செய்யக்கூடியவங்க, என்னம்மா நடந்துச்சுன்னு சொன்னேன். நீங்க சொன்னாப்புல நான் இன்னும் கொஞ்சம் என்னுடைய விசுவாசத்தை பெருக்கி மூன்று நாள் சிஸ்டர் சொன்ன ஜபத்தை அந்த நேற்று ராத்திரி நான் நினைத்த காரியம் நடந்தது. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. நாம் வேண்டுதல் உருக்கத்தோட உடைந்த நிலையில் ஜெபிக்கும் பொழுது கடவுள் கட்டாயம் செய்கிறார். நீங்க எப்படி ஏற்றுக்கொள்வீர்களோ தெரியல, நானே சொல்லியிருக்கேன், நான் சிஸ்டராய் நாற்பத்தி ரெண்டு வருஷம், நானே ஒரு சில நேரங்கள்ல நிறைய பேருக்காக ஜெபிப்போம், எங்கள் குடும்பத்துக்காகவும் ஜெபிப்போம். நான் வலு இழந்தவளாக என்னுடைய ஜெபத்துல கொஞ்சம் தொய்வு வரும். எப்பன்னா நம்ம மத்தவங்களுக்காக ஜெபிக்கும் போதெல்லாம் கடவுள் உடனே செய்கிறாரு, நம்ம குடும்பத்துக்காக ஜெபிக்கும் பொழுது என்ன கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சில நேரத்துல ஒரு தொய்வு வரும். உடனே என் பொறியை தட்டுவேன். ஜெபம் கேட்கப்படாமல் விடப்படாது, நம்முடைய ஜெபம் ஒரு நாள் கிடைக்கப்பெறும் என்ற உறுதியை நானே எனக்கு சொல்லிக் கொள் சொல்லிக் கொள்வேன், என்னுடைய சகோதரர்களுக்கும் சொல்லுவேன். அப்படிதான் அங்கே ஆண்டவர் வல்லமையோடு அந்த நாங்கள் கேட்டதற்கு மேலாக ஆண்டவர் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. மூன்றாவது பாருங்க, நம்ம புதிய ஏற்பாட்டுல பேதுரு அவசரம் கொடுக்காங்க, முந்திரி கொட்டைன்னு சொல்றது. இயேசு முதல்ல அழைச்சாங்க, பின்தொடர்ந்தாரு. அவர் போன முக்கியமான காரியங்களில் எல்லாம் பேதுருவை கூட்டிட்டு போனார். இயேசு செய்த அத்தனை புதுமைகளையும் பார்த்தார். இயேசு செய்த அத்துணை புதுமைகளையும் பார்த்தவர் பேதுரு. இயேசுவோட தான் இருந்தார். கேவலம் இயேசுவை புடிச்சுக்கிட்டு போனோனே ஒரு பொம்பளை கிட்ட, ஒரு வேலைக்காரி கிட்ட போய், எனக்கு தெரியாதே, நீங்க யார பத்தி சொல்றீங்க அப்படின்னு எனக்கு ஒருத்தரை தெரியாதே அப்படி மறுதளித்தார். என்ன செஞ்சுட்டாங்க? சேவல் கூவியது. Praise the Lord. அந்த சேவல் கூவியதுன்னா நினைப்பூற்ற செய்தாரு. சேசு சொன்னார், நீ மூணு முறை மறுதளிப்பாய். அது செய்யறதுக்கு முன்னாடி சேவல் கூவாதுன்னாரு. மூணு முறை செஞ்சாரு, சேவல் கொக்கர கொண்டு வச்சிருச்சு. அழுதார், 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 மன்னிப்பு கேட்டார். உங்களுக்கு தெரியாது, உங்க பள்ளமே தண்ணி ஓடி ஓடி உங்க பள்ளம் ஆயிடுச்சு பேதுருக்கு. அதற்கு பிறகு இந்த உடைந்து போன பாத்திரத்தை பார்த்த இயேசு உயிர்த்த பிறகு அவரை என்ன கடற்கரையில என்னை அன்பு செய்கிறாயா மூன்று முறை கேட்கிறார். பேதுருவுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. மனசுல தெரியும் நம்ம தானே மறுதளிச்சோம் அப்படின்னு. இயேசு பேதுருவை இயேசு நாம் எல்லாம் இருக்கிற அந்த திருச்சபையின் அடிக்கல்லாக உருவாக்கினார். Praise the Lord. இந்த திருச்சபையின் முதல் திருத்தந்தையாக எவ்வளவு நம்பிக்கை இருந்திருக்கு பாருங்க இயேசுவுக்கு ராயப்பர் மேல. அந்த உடைந்து போன பாத்திரத்தை உயர்வான ஸ்தானத்துக்கு கொண்டாரு. உடைந்து போன நாம் நம்மை நம்ம பிள்ளைகளை மறுதளிப்பாங்க. பிள்ளைகள் இருக்கிறார்கள், உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காக இந்த மொபைல்ல பாக்குறத வச்சுக்கிட்டு, சீரியல் பாக்குறத வச்சுக்கிட்டு பல பேரை நாம் மறுதளித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன், இப்ப நேரம் கிடையாது.
அப்படி ஒரு ஒரு கலைந்து உடைந்து போன நேரங்கள், மற்றவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்ளாத நேரங்கள், நம்மை விரும்பாத நேரங்களில் ஆண்டவரிடம் வந்து கண்ணீர் வடித்து நம்மை முழுமையாக்க, நம்மை புதுமையாக்க, புது வழிவு தர, புது மென்மை விட, புது வாழ்வு கிடைக்க, இந்த நிலையில் என்னை ஏற்றுக்கொள்ளும், இந்த நிலையோடு என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, நான் இருப்பது போல என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று ஆண்டவரிடம் நாம் கெஞ்சி மன்றாடும் பொழுது நிச்சயமாக நிறைவான வரத்தை, வளமான வரத்தை, தவிர்க்க முடியாத, எண்ண முடியாத அருள் வரங்களை ஆண்டவர் நமக்கு செய்வார். அத்துணை காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும், உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அதனால தான் நம் நம்ம உடைந்த உள்ளத்தோடு ஆண்டவரிடம் வரும் பொழுது கண்ணீர் சிந்தி அழணும், நம்முடைய மனம் மாறணும். அதே ஸ்டேட் நிலையில இருக்கக்கூடாது. இப்படி செஞ்சுட்டீங்களே, என்னைய மட்டும் ஏன் இப்படி வெறுக்கிறீங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்ம சொல்றதா ஜபம். ஆண்டவரே ஏன் எனக்கு மட்டும் இப்படி, நான் என்ன பாவம் செஞ்சேன், இப்படிதான் நீங்க ஜபம் சொல்லுவீங்க. மாறாக ஆண்டவரே உம்முடைய விருப்பம் போல என்னை உருவாக்கும், உம்முடைய விருப்பம் போல என்னுடைய வாழ்விலே புது வளத்தை தாரும், புது அருளை தாரும், புது வல்லமையை தாரும். நான் உடைந்து போன உள்ளத்தோடு உன்னைகிட்ட வந்திருக்கேன், நைந்து போன உள்ளத்தோடு உன்னிடம் வந்திருக்கிறேன், என்னை உருவாக்கும் ஆண்டவரே. எனக்கு ஒரு பட்டமும் இல்லை, ஒரு பதவியும் இல்லை, ஒரு நல்ல பெயரும் இல்லை, எல்லாம் நீங்க தான். நான் எந்த நிலையில இருந்தாலும், வெறுமையா இருந்தாலும், சுகவீனமாக இருந்தாலும், கண்ணீரோட இருந்தாலும், உடைந்து நைந்து போய் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒருவர் நீங்கள் தான் ஆண்டவரே என்று நீங்க ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும். Praise the Lord. அன்பானவர்களே, நம்மளையும் நம்ம பிள்ளைங்க தப்பு செஞ்சு ஓடி போயிடுறாங்க, நீ வேண்டான்னு சொல்லி ஓடி போயிடுறாங்க. அவங்கள அப்படியே விட்டுறாதீங்க. அவங்கள் திருந்தி ஒரு நாள் வர வேண்டும் என்று ஜெபியுங்கள். வருகின்ற பொழுது அவங்களுடைய திருந்திய உள்ளத்தை பார்த்து, உடைந்து போன உள்ளத்தை பார்த்து அவர்களை மீண்டுமாக நல்ல வாழ்க்கைக்கு கொண்டு வாருங்கள். அதுதான் ஆண்டவர் நம்மிடம் கேட்கிறார். திரு போனவன் அப்படியே போயிடக்கூடாது. பாவி அழிய வேண்டும் என்று கடவுள் விரும்புவதில்லை. திருந்தி வரணும். இது உண்மையான திருத்தத்திற்குரிய மாற்றத்துக்குரிய காலம் இது. நாம் எல்லாம் மனமாற்றம் அடைய வேண்டிய காலம்.
இந்த தபசு காலம் முடிய போது இயேசு படுகின்ற பாடுகளை எல்லாம் மீண்டுமாக மீண்டுமாக நாம் படித்து கேட்டு தியானிக்கின்ற நாட்கள் வருகிறது. அன்பானவர்களே, மன்னித்து ஏற்றுக்கொள்ள பாருங்க. அவங்க உடைந்து போன உள்ளத்தை உருவாக்க பாருங்க. ம- மற்றவர்களாக இருந்தாலும் நம்முடையவர்களாக இருந்தாலும் நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இது. உங்க குடும்பத்தை பாருங்க. அடுத்தவங்க இப்படி செஞ்சுட்டாங்களான்னு பார்க்காதீங்க. என் குடும்பத்துல தப்பு செஞ்சவங்களை நான் எப்படி ஏற்றுக்கொள்கிறேன்? உடைந்து வருத்தத்தோடு இருக்கிற உறவுக்காரர்களை நான் எப்படி ஏற்றுக்கொள்கிறேன்? இந்த நாளில நினைத்து, ஆண்டவரே, அந்த உடைந்து போன உள்ளம், அந்த உள்ளத்தை மீண்டும் நொறுக்காமல் நான் அவர்களை இணைத்து உருவாக்க எனக்கு அருள் தாரும் என்று ஆண்டவரிடம் வேண்டக்கூடிய நாளும் நேரமும் இது. அதுதான் கடவுள் எந்த நிலையில நாம் இருந்தாலும், பட்டமரமா இருக்கலாம், பதவி இல்லாம இருக்கலாம், பணம் இல்லாம இருக்கலாம், அழகு இல்லாம இருக்கலாம், அந்தஸ்து இல்லாம இருக்கலாம், நம்மை அரவணைத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் தான், ஒரே ஒருவர், அவர்தான் இயேசு.